சிந்திப்போமே 1628. தானாக தந்தது என்று உந்தீபற ஶ்ரீ திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார் விளக்குகிறார். தனக்கு என எந்தவித வடிவமும் இல்லாதவன் அவன். யாராலும் எந்த விதத்தாலும் அறியப்பட முடியாதவன் அவன். முழு முதல் பொருளாய் விளங்குபவன் அவன். அவன் யார் தெரியுமா? அவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் என்னுடைய பக்குவ நிலையை கருதி தானாகவே முன்வந்து ஞான குருவாக திருமேனி கொண்டு எழுந்தருளினான். அப்படி வந்து என்னை தான் ஆகும்படி தானாகவே திருவருளை தந்து அருளினான். இப்படியாக தானாகவே தன்னை தருவான் பெருமான் என்று விளக்குகிறார் திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார். பாடலை காணலாமே. அகலமாய் யாரும் அறிவு அரிது, அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தீபற, தான் ஆக தானாக தந்ததென்று உந்தீபற, தான் ஆக தானாக தந்ததென்று உந்தீபற என்று ஶ்ரீ திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார் தன்னுடைய திரு உந்தியார் எனும் நூலின் முதல் பாடலில் அழகாக விளக்குகிறார். கருணை உணர்வோம், சிவம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.